நாங்கள் பார்க்க இருக்கிறது ஒளித்தெறிப்பு. ஒளித்தெறிப்பு என்றா என்னன்னு சொன்னால், ஒளியானது ஒரு மேற்பரப்பில் பட்டு ஒளியானது ஒரு மேற்பரப்பில் பட்டு அதே ஊடகத்துக்கு திரும்பலடையும் என்றால், ஒளியானது என்ன செய்யுது? இப்படியே வந்து பாருங்கோ, என்ன செய்யுது? இந்த மேற்பரப்பில் பட்டு அதே ஊடகத்துக்கு திரும்பலடையும் என்றால் இதைத்தான் சொல்லுவோம் என்னண்டு? ஒளித்தெறிப்பண்டு. வடிவ பாருங்க, நான் திருப்பி சொல்கிறேன். ஒளித்தெறிப்பண்டா என்னது? ஒளியானது, இதுக்கு பேர் ஒளிக்கதிர். ஒளிக்கதிர் என்ன செய்யுது? இப்படியே வந்து என்ன செய்யுது? இந்த மேற்பரப்பில் படுது. பட்டு என்ன செய்யுது? அதே ஊடகம். அப்படியே பாருங்க, இது என்ன ஊடகம்? வளி என்ற ஊடகம். இது என்ன ஊடகம்? கண்ணாடி. அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்படியே வர ஒளிக்கதிர் வ- வளியினூடாக வந்து இந்த மேற்பரப்பில் பட்டு என்ன செய்யுது? அதே ஊடகத்துக்கு திரும்பலடையுது. அப்போ இதுக்கு தான் பேர் என்னது? ஒளி தெறிப்பு. இந்த ஒளித்தெறிப்பு நடக்க டைம் பார்த்தீங்கன்னா, இந்த மேற்பரப்பை நோக்கி வருகின்ற கதிருக்கு பேர் படுகதிர். இந்த மேற்பரப்பில் பட்டு தெறிப்படைகிற கதிருக்கு பேர் தெரிகதிர். இது நாங்கள் இங்கிலீஷில் சொல்லுவோம்டா reflection of light, reflection of light, returning of light, returning of the light after falling on a surface, after falling on a surface to the same media is known as reflection of light. Returning of the light to the same medium after falling on a surface is known as reflection of light. Thank you.